சட்டை முனி சொல்றார், இப்ப எனக்கு சக்தி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, நான் எழுந்து ஆகாயத்துல பறப்பேன் அப்படின்னாக்கா நான் பறந்து பார்த்தா தானே தெரியும், உட்காந்துக்கிட்டு நான் பறப்பேனான்னு நினைக்க கூடாது இல்ல. இப்ப எனக்கு சக்தி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, நான் எழுந்து ஆகாயத்துல பறப்பேன் அப்படின்னாக்கா நான் பறந்து பார்த்தா தானே தெரியும், உட்காந்துக்கிட்டு நான் பறப்பேனான்னு நினைக்க கூடாது இல்ல. அவர் என்ன பண்றார், அங்க அந்த ஊர் அரசன் இறந்து விட்டான். எல்லாரும் சுற்றி நின்று அழுது கொண்டிருக்கிறார். அப்போ அங்க இவர் என்ன பண்றார், சூக்ஷ்மமா வந்து அந்த அரசனுடைய உடலிற்குள் புகுந்து கொள்கிறார். அது பேர் பிராகாமியம்னு பேர். அஷ்டமா சித்தி சொன்னேன் இல்லையா, அணிமா லகிமா மகிமா கரிமா ஈசித்வம் வசித்வம் பிராகாமியம் பிராப்தின்னு சொன்னேன் இல்லையா. அந்த அட்டமா சித்திகள்ல கூடு விட்டு கூடு பாய்தல், அதாவது என்னுடைய உயிர் இன்னொரு உயிருக்குள்ள போக முடியும். அப்படி போனவொடனே அரசன் தூங்கி எழுந்து எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறான். கேட்கும்போது அந்த மகாராணி தாலியை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறா. அப்ப அந்த அரசன் சொல்வார், இல்லை இல்லை இல்லை, நான் உன் கணவன் இல்லை. என்னங்க அது, இவ்வளோ நேரம் நீங்கள் செத்து போய் கிடந்தீங்க, நான் அழுதேன், இப்போ நீங்கள் எழுந்துட்டு நான் உன் கணவன் இல்லை இல்லை இல்லை, நான் உன் கணவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு பாம்பு ஒன்று செத்து கிடந்தது. அவர் என்ன சொல்றார், உயிரோடு எழுந்து நடமாடக்கூடிய நீ ஏன் இறந்து கிடக்கிறாய் அப்படின்னு அந்த பாம்பை பார்த்து கேட்கிறார். அந்த பாம்பு நெளிய ஆரம்பிக்கிறது. ஆக மொத்தம் அவரால் செத்த ஒரு பாம்புக்கு உயிர் தர முடிகிறது. அப்பத்தான் அவர் மகுடி இல்லாமல் இவ்வளவு நாள் பாம்பு பிடாரனா ஊதிட்டு இருந்தவர் பாம்பை பிடிக்க, நான் பாடினேன் இல்லையா, நாதர்முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே அந்த பாட்டை பாடின போது அது மெல்ல ஊர்ந்து வெளியில போயிடுச்சான். போன பொழுது அவர் சொன்னாராம், இது நான் அல்ல, நான் வேறு, இவன் வேறு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உடலை விட்டு இவர் வெளியில வந்துடுறார். வந்த பிறகு அரசன் பழையபடி உயிரற்றவனாகி அங்கே கிடக்கான். அவர் சொல்றார், நீ இதுக்காக அழுது பிரயோஜனம் இல்லை, அவனுடைய ஆயுஸ் முடிந்து விட்டது, செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகளை நீங்கள் செய்யுங்கள். நான் பெற்ற இந்த தவ வலிமையை நான் சோதித்து பார்ப்பதற்காக யார் எந்த இறந்த உடல் இருக்கிறதுன்னு பார்த்தேன், இந்த அரசன் உடலுக்குள் வந்தேன், உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னேன். இறக்க வேண்டாத ஒரு பாம்பு இறந்து கிடந்ததனால் அதற்கு உயிர் கொடுத்தேன். இது அத்தனையும் என்னுடைய குரு சட்டை முனி எனக்கு தந்தது.